ஆரணி அருகே பெட்ரோல் பங்கில் மாமூல் கேட்டு தர மறுத்ததால் பெட்ரோல் பங்க் ஊழியரை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. மது குடிக்க பணம் கேட்டு மதிகெட்டு நடந்து கொண்ட போதை மன்னனின் பின்னணி என்ன? மது குடிக்க பணம் கேட்டு பெட்ரோல் பங்க் ஊழியரை முகத்தில் குத்தி அட்டூழியத்தில் ஈடுபட்ட போதை ஆசாமியின் பகீர் காட்சிகள்தான் இது. பணம் தராவிட்டால் பங்கை கொளுத்தி விடுவேன் என மிரட்டல் விடுத்து ரவுடியிசம் செய்த குடிமகனுக்கு போலீசார் சூடு காட்டிய சம்பவத்தில் நடந்தது என்ன? திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே தச்சம்பாடி கிராமத்தில் இயங்கி வரும் பெட்ரோல் பங்கிற்கு தலைக்கேறிய போதையில் ஒருவர் வந்துள்ளார். பங்கில் ஊழியர் வெங்கடேசனிடம் ஏதோ கொடுத்து வைத்தவர் போல தம்பி காசு கொடுடா என கேட்டு தகராறை தொடங்கியுள்ளார். அதற்கு எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்த பங்க் ஊழியரை திடீரென்று தாக்க ஆரம்பித்தவர் முகத்தில் குத்தி நிலை குலைய வைத்துள்ளார். அப்போது அங்கு வந்த பங்க் மேலாளரையும் தாக்கி அட்டூழியத்தில் ஈடுபட்டார் அந்த போதை ஆசாமி. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக வம்பிழுத்து ரவுடியிசம் செய்தவர் பங்க் ஊழியர்களின் நிம்மதியை கெடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகள் ஆதாரத்துடன் புகார் அளித்தனர். உடனே வழக்கு பதிந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சம்பவத்தில் ஈடுபட்ட போதை ஆசாமி தச்சம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த அசோக் என்பது தெரிய வந்தது. தனிப்படை அமைத்த போலீசார் ஒயின் ஷாப்பில் ஓசி குடிக்காக காத்திருந்த அசோக்கை தூக்கி வந்து காவல் நிலையத்தில் வைத்து சிறப்பாக கவனித்துள்ளனர். மது குடிக்க பணம் கேட்டு பெட்ரோல் பங்க் ஊழியர்களை தாக்கி ரகளையில் ஈடுபட்ட நபருக்கு போலீசார் காவல் நிலையத்தில் வைத்து சூடு காட்டிய சம்பவம் ஆரணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.